திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறு இல்லை அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேத்திர தேவாரம் திருவ உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் அறுபத்தி ஐந்து பன்னிரெண்டாம் திருமுறையில் பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் பெருமான் அருளி செய்தது.
திருமுறை
அந்த பன்னிரெண்டாம் திருமுறையில் பரமனையே பாடுவார்
பாடுவார், பரமனையே பாடுவார்.
அப்படின்னு சொல்லிட்டு பரமனை பாடுறவங்களுடைய புராணம் இன்னைக்கு அறுபத்தி ஐந்து சேக்கிழார் அருளி செய்தது.
தொகைய பதிய இல்லை.
பாடல் பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வரலாறுல படிப்போம்.
திருத்தொண்டை தொகை,
இது திருத்தொண்டர் புராணம் இர திருத்தொண்டர் புராணம் இரண்டாம் காண்டம் பத்தராய் பணிவார் சருக்கம் பரமனையே பாடுவார் புராணம் அப்படின்னுட்டு இந்த இதிலையே கொடுத்துட்டாரு.
திருத்தொண்டை புராணம். பணிவார் சருக்கம் பரமையே பாடுவார் புராணம். அறுபத்தி அஞ்சாவது பாடல் பதிகம்.
இதில் நம்ம வந்து வரலாறுல தனித்தனியாக வந்திருக்கு. இப்போ நம்ம பரமனையே பாடுவார் புராணத்தை பார்ப்போம்.
ஒரு ரெண்டே பாட்டு.
இரண்டே பாடல்கள். திருச்சிற்றம்பலம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறையும் கேளுங்க, பாடுங்க, படிங்க. இதனால் நம்மளுடைய மனஸ் மனநிலை நல்லாயிருக்கும்.
தெளிவாக
அப்படி ஒரு
தெளிவு
சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து ஒரு சொற்பொழிவுக்கு போய் வந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் படிக்கும்போது அப்படி ஒரு தெளிவாக இருக்கும். கலங்கி போயிருக்கிற மனம் தெளிவாக இருக்கும், தெளிவு பெறும். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் பாடி அருளை பெறுங்க. இவங்கெல்லாம் பாருங்கள், பரமனையே பாடுவா, வேறு எதுவுமே பேச மாட்டாங்க.
பாடமாட்டாங்க.
சிவபெருமானுடைய நினைப்பும் சிவபெருமானை பற்றி பாடுறதுமே வேலையாக இருக்கிறாங்க. இதையெல்லாம் விடுத்து எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. நீங்கள் உங்களுக்கு ஏன் இவ்வளோ மேக்கப்பு, இவ்வளோ ஏன் நகை அப்படின்னுட்டுலாம் வந்து கேட்காதீங்க. என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், நான் அலங்காரம் பண்ணிக்கிறது. உங்களுக்கு பார்க்க பிடிக்கல, கேட்க பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போங்க. தனி விமர்சனம் பண்ணாதீங்க. திருச்சிற்றம்பலம். சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணம் பன்னிரெண்டாம் திருமுறை பரமனையே பாடுவார் புராணம்.
புராணம்
புறம் மூன்றும் செற்றானை பூநாகம் அணிந்தானை உரனில் வரும் ஒரு பொருளை உலகு அனைத்தும் ஆனானை கரணங்கள் காணாமல் கண் ஆர்ந்து
நிறைந்தான் பரமனையே தாம் பெருமை பாடுவார் பாடுவார்.
நிறைந்தானை பரமனையே பாடுவார் தம் பெருமை பாடுவாம். தென் தமிழும் வடகலையும் தேசிகமும் பேசுவன மன்றின்
இடையின் நடம்புரியும்
இடை நடம் புரியும் வள்ளலையே பொருளாக ஒன்றிய மெய் உணர்வோடும் உள் உருகி பாடுவார் பன்றி உடன் புல் காண பரமனையே பாடுவார் அப்படின்னு சொல்லி அருமையான இரண்டு பாடல்களை மட்டுமே கொடுத்துருக்காரு.
பரமனையே
இப்போ நாம் வரலாறுல பார்க்கலாம். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்னு திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருக்காரு. தென் தமிழ் மொழி, வடமொழி, பிற நாட்டு மொழிகள் ஆகியவற்றுள் எம்மொழி தெரியுமோ அம்மொழியால் இறைவரை மனம் உருகி பாடுவாரே பரமனையே பாடுவார். சொல்லுவாங்க,
வடமொழி தெரிஞ்சவங்க
எந்த மொழியில் யாருக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பாடுறவங்க பரமனையே பாடுங்க.
அந்த மொழியிலேயே பாருங்க.
நீங்கள் இப்போ இப்போ நிறைய பேர் நம்ம அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. நம்மளுடைய மொழி நம்மளுக்கு சிறப்பு, பிற மொழி அவங்களுக்கு சிறப்பு. அவங்க அவங்க மொழி அவங்க அவங்களுக்கு தாய் மாதிரி. நம்மளுடைய மொழியை நாம் போற்றணும், பாடணும், படிங்க. பரமனையே பாடுறதுக்கு உகந்த நம்மளுடைய தமிழ் மொழி அருமையான, எம்மொழியிலையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த தமிழ் மொழியில தான் இருக்குது.
மொழி
எல்லா மொழியிலையும் கூப்பிட்டாலும் இறைவன் அம்மான்ற அந்த குரல்ல அப்படியே ஆடி கலங்கி ஓடி வருவார் நம்ம சிவபெருமான், தாயுமானவர் இல்லையா? ஆகையினால இந்த தென் தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி அருமையாக கொடுத்துருக்காங்க. வடமொழி, பிற நாட்டு மொழி, எப் எந்த மொழியோ உங்களுடைய அம்மொழியால் இறைவரை மனம் உருகி, யார் யாருக்கு என்ன மொழி தெரியுமோ அந்த மொழியில் அந்த மொழிக்காரங்க இல்லையா, அந்த மொழியில் இருக்கிறவங்க எல்லாமும் அவங்க அவங்க மொழியில் மனம் உருகி சிவபெருமானை பாடுங்கன்னு பாடுறாங்க. அந்த பரமனையே பாடுவார்கள். பரமனை அப்படி நினச்சி பாடுறவங்க தான் அந்த பக்தர்கள், அவங்களுடைய அடியார்கள்.
பக்தர்கள் நாயன்மார் வரிசையில்
அந்த பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரர் சொல்லியிருக்காரு. பத்தராய் பணிவார்க்கும் அடியேன். அந்த பத்தர் அந்த பத்தராய் பணிவார்கள் என்ன செய்வாங்க?
அது முதல் பிரிவு.
சிவபெருமானையே பாடுவாங்க, சிவபெருமானையே நினைப்பாங்க, தூங்கும் போதும் இருக்கும்போதும் நடக்கும் போதும். இவங்க எந்நேரமும் பாடுறதே, சிவபெருமானை பாடுறதே. அந்த மாதிரி இவங்க வேறு வேறு எதை பற்றியும் நினைக்க மாட்டாங்க. சிவபெருமானை பாடுறதை ஒண்டி தான் அவங்களுடைய வேலை, அவங்களுடைய நினப்பு. தற்பெருமையெல்லாம் பேசுறதுக்கு அவங்களுக்கு நேரமே கிடையாது. அதில் பேச போனால் கூட சிவபெருமானுடைய புகழ் தான் இருக்குமா. அந்த மாதிரி சிவபெருமானுடைய புகழையே பாடுறவங்க இந்த அறுபத்தி ஐந்தாவது அடியார்கள். அந்த பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரர் சொல்லியிருக்காரு.
பரமனையே பாடுவார்
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் நாம் போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி இந்த வரலாறுகளை எல்லாம் கேளுங்க.
போற்றி
கேட்டு வளமாக வாழ தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் இருக்குது. பாடி பணிஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளையும் சிவபெருமானுடைய பேரருளையும் பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.